தமிழகத்தில் ஆகமம் மற்றும் ஆகமம் அல்லாத கோவில்கள் எவை என்பதை மூன்று மாதங்களில் தமிழக அரசு அடையாளம் காண உச்சநீதிமன்றம் ஆணை. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் திமுக அரசின் பங்கு என்ன என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி. அஸ்ஸாம் மாநிலத்தில் பணியின்போது உயிரிழந்த ராணுவ வீரர் ஜெகநாதன் உடலுக்கு சென்னை தாம்பரம் அருகே ராணுவ மரியாதையுடன் அஞ்சலி. கோடை வெயில் காரணமாக தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து குறைந்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுப்பாடு. ராணிப்பேட்டை அருகே கோவில் திருவிழாவில் வெடிவெடித்தபோது பறந்த தேனீக்கள் கொட்டியதில் நாற்பது பக்தர்கள் மருத்துவமனையில் அனுமதி. சென்னையில் தெருநாய்களை கட்டுப்படுத்த புதிதாக பத்து இன கட்டுப்பாடு நடுவங்கள் திறப்பு. மாநகராட்சி நிர்வாகம் அறிவிப்பு. இந்திய ராணுவம் குறித்து அவதூறு பேச்சு. முன்னாள் அதிமுக அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து அரியலூரில் ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி பேருந்துகளில் பாதுகாப்பு வசதிகள் குறித்து போக்குவரத்து துறை ஆய்வு. திருப்பத்தூர் அருகே வழிப்பிரச்சனை காரணமாக மாற்றுத்திறனாளி பெண் உட்பட மூவரை தாக்கியவர்களை கைது செய்யக்கோரி சாலை மறியல். சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி. மீஞ்சூரைச் சேர்ந்த இளம் பெண் கைது.